அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிற படம் காயல். படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எழுத்தாளர் தமயந்தி அவர்கள் எழுதி இயக்கியிருக்கும் படம் காயல். த தமயந்தி அவர்கள் இயக்கத்தில் காயத்ரி சங்கர், ஐசக் வர்கீஸ், கபாலி லிங்கேஷ், ரமேஷ் திலக், ஸ்வகதா கிருஷ்ணா உள்ளிட்ட நடிகர்கள் நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் காயல். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, போலீஸ் ஏசியாக இருக்காரு ஐசக் வர்கீஸ். இவரோட மனைவி அனுமோல், இவங்களோட மகளாக வருகிறார் காயத்ரி சங்கர். படத்தின் ஆரம்பத்திலேயே அனுமோல் வீட்டிற்கு ஒரு ஃபோன் வருது. அதில் காயத்ரி தூக்கில் தொங்கி இறந்து விட்டதாக செய்தி வருது. இதை கேட்ட அனுமோல், ஐசக் வர்கீஸ் இருவரும் கதறி அழுறாங்க. தனது மகளை பார்த்த பார்க்க செல்கின்றனர். அவரின் உடலை பார்த்து இருவருமே உடஞ்சி போறாங்க. கதை பிளாஸ்பேக் காட்சியாக போகுது. தனது தந்தை மீதும் தாய் மீதும் காயத்ரி பாசத்தை வெளிக்காட்டும் காட்சிகள் காட்டப்படுது. காயத்ரி தனது தந்தை ஐசக்கிடம் தான் லிங்கேஷை லிங்கேஷ்னு ஒரு இளைஞனை காதலிப்பதா சொல்றாங்க. மகள் மீது வைத்திருக்கும் பாசத்தால காயத்ரியின் காதலுக்கு உடனே பச்சை கொடி அசைக்கிறாரு ஐ அப்பாவான ஐசக் வர்கீஸ். ஆனால் காயத்ரியின் அம்மாவான அனுமோல் சாதியில் சற்று நிமிர்ந்தவர். வேற்று சாதியை சேர்ந்த ஒருவன் தனக்கு மருமகனாக ஆவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்ப்பு தெரிவிப்பதோடு தனது அண்ணன் மகனுக்கு தனது மகள் காயத்ரியை மனம் முடித்தும் கொடுத்து விடுகிறார். அனுமோல் தனது அண்ணன் மகனுக்கே தனது மகளை மனம் முடிச்சு கொடுத்துடுறாங்க. கதை நிகழ்காலத்தில் தனது மகளின் மரணத்திற்கு நீதான் காரணம் என்று அனுமோலை வெறுக்கிறார் ஐசக். காயத்ரியின் மரணம் கொலையா அல்லது தற்கொலையா? ஐசக் அனுமோல் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு எதில் போ எதில் போய் முடிவடைஞ்சது? இறுதியில் காயத்ரி ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? தற்கொலைக்கு என்ன காரணம் என்பதே படத்தின் மீதி கதை. சாதிய பாகுபாடு குறித்த படம் என்றால் இப்படியான ஒரு திரைக்கதை, இப்படித்தான் கதாபாத்திரம், இப்படியான ஒரு பார்வை என்று இருந்த சினிமாவை காயல் சினிமாவில் காயல் ஒரு வித்தியாசமான படைப்பு தான். மற்ற சினிமாவிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட நிகழ்கால சாதிய பாகுபாடானது எதுவரை இருக்கிறது, அது எதுவரை செல்லும் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் இயக்குனர். சாதி வெறி என்பது ஆண்களுக்கு மட்டுமே சொந்தம் என்றிருந்த நிலையில் இருந்து முற்றிலும் மாறுபட்டு சாதி அந்தஸ்து கௌரவம் அதிகமாக பார்ப்பது பெண்கள்தான் என்று உணர்த்துகிறது இந்த காயல்.
காயல் என்பது கடல் சார்ந்த இடம். கடலையும் ஒரு கதாபாத்திரமாக சித்தரித்து எழுத்தாளர் தமயந்தி அவர்கள் எழுதி இயக்கியிருக்கும் படத்தின் பெயரும் காயல். இந்த படம் ஒரு emotional thriller family drama movie தான். பிளாக் சிக்ஸ் ஓடி ஓடிடி தள ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. ஒரு பொண்ணோட தன் மகளோட அஸ்தியை கரைக்கிறதுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு போகக்கூடிய அந்த லாஸ்ட் ட்ரிப்பு தான் கதை. பொண்ணு காயத்ரி சங்கர் காயத்ரி சங்கர் படத்தோட தொடக்கத்திலேயே தற்கொலை செய்து இறந்து போகிறாங்க. நாயகி நாயகியின் அப்பாவான ஐசக் வர்கீஸே மகளின் காதலுக்கு ப பச்சை கொடி காட்டி காதலனை கரம் பிடிக்க சம்மதிக்கிறாரு. காயத்ரியின் அம்மாவான anumol எதிர் எதிர்ப்பு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் தன் அண்ணன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க கட்டாயமாக. அந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் உடன்பாடு இல்லாமல் தான் சூசைட் பண்ணிக்கிறாங்க நாயகி. அதன் பின் எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோரின் நிலை என்ன என்பதை உளவியல் ரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் சொல்லியிருக்கிறது படம். நாயகன் லிங்கேஷ் ஒரு ஆராய்ச்சியாளர் மற்றும் சமூக போராளி. காதல் தோல்வி அடைந்த நிலையில் இன்னொரு காதல் வர அதை எதிர்கொள்ளும் நடிப்பில் நம்மை ஈர்க்கிறார். காயத்ரியின் எளிய அழகும் தோற்றப்பொழிவும் இந்த கதாபாத்திரத்தை அழுத்தமாக பதிய வைக்க உதவி புரிந்திருக்கு அவருடைய நடிப்பு. கூடுதல் சிறப்பு காயத்ரி அவர்களுடைய நடிப்பு. கதாநாயகியின் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் anumol தான் இந்த கதையின் நிஜ நாயகின்னு சொல்லணும். இந்த அம்மா கதாபாத்திரம் மூலம் என்ன சொல்ல வேண்டும் என இயக்குனர் நினைத்தாரோ அதை அப்படியே நடிப்பில் வெளிப்படுத்தி வரவேற்பு பெறுகிறார் anumol. பிரமாதமான நடிப்பு. எழுதி இயக்கியிருக்கும் தமயந்தி சாதி பாசத்தால் கண்மூடித்தனமாக காதலை எதிர்ப்போரை சிந்திக்க வைக்கும் நோக்கில் நாயகியை பலி கொடுத்திருக்கிறார் இயக்குனர். காட்சி ஊடகத்து காட்சி ஊடகத்து ஊடகத்துக்கு தகுந்த சிந்தித்திருக்கிறார் இயக்குனர் தமயந்தி என்பது படத்திற்கு பலமாக அமைஞ்சிருக்கு. கடலில் இருந்து பெருகி வந்த உபரி நீர் மீண்டும் கடலுக்குள் செல்லாமல் தங்கிவிடும் பர நிலப்பரப்பை காயல் என்பார்கள். அந்த நீர் கடலை போல் அலைகளை எழுப்பி ஆர்ப்பரிக்காமல் அமைதியாக இருக்கும். அதுபோல் ஒரு தேவையற்ற பிடிவாதத்தால் ஆர்ப்பரித்து இயல்பை இழந்து ஒரு குடும்பம் எப்படி உணர்ச்சிகள் அற்று போகிறது என்பதை சொல்லும் படம் இது. பாண்டிச்சேரி போலீஸ் உதவி கமிஷனர் ஐசக் வர்கீஸ் மனைவி anumol, அன்பான மகள், அமெரிக்காவில் வேலை செய்யும் மகன் என்று அழகான குடும்பம். காயத்ரியின் திருமணம் ஆறு மாதங்கள் தன் திருமணம் ஆகி ஒரு ஆறு மாதங்களில் உயிரை மாய்த்து கொள்ள அவளுடைய அகால மரணம் அவருடைய குடும்பத்தினரையும் அன்புக்குரியவர்களையும் சிதறடிக்குது. மகளின் மரணத்திற்கு முழு பொறுப்பு தன் மனைவிதான் என்ற கோபத்தில் ஐசக் வர்கீஸ் அனுமோலை விவாகரத்து செய்ய முடிவெடுத்து பேசுவதை தவிர்க்கிறார்.
மகன் சமரசம் செய்ய முயற்சித்து தோல்வியடைந்து தன் நண்பன் மனநல மருத்துவர் ரமேஷ் திலக்கின் உதவியை நாடுறாரு. ரமேஷ் திலக் யோசனைப்படி காயத்ரியின் இறுதி சடங்குகளை செய்யவும் அஸ்தியை ராமேஸ்வரத்தில் கரைக்கவும் பாண்டிச்சேரியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சாலை பயணமாக செல்லும் போது பெற்றோர்கள் பெற்றோர்கள் மனம் மாறுவார்கள் என்று நம்புகின்றனர். இந்த பயணம்தான் படம் முழுவதும் நம்மை பயணிக்க வைக்குது. அம்மாவாக anumol முதல் காட்சியிலே அமைதியா பாட்டை ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கும் அவரே தன் மகளின் இறப்பு செய்தி கேட்டு கதறி துடிக்கும் காட்சிகளிலும் மகளின் நினைவுகளில் தவறு செய்துவிட்ட பயத்துடன் நடுங்கும் காட்சிகள், கணவனின் முடிவும் கோபத்தையும் அமைதியாக உள்வாங்கி மனதால் உடைந்து போவதும் கதையின் தீவிரத்தை உணர்ந்து தன்னை முன்னிலைப்படுத்தி செல்லும் எதிர்மறை கதாபாத்திரத்தை உள்வாங்கி சாதி பாகுபாடு பார்க்கும் அழுத்தமான பெண்மணியாக அமைதியான முகபாவனைகளுடன் காட்சிகளை கடத்தி செல்வது செல்வதில் அதகலம் செய்துள்ளார் anumol. மனநல மருத்துவராக ரமேஷ் திலக் அவர் உயரத்துக்கு ஏற்றவாறு மனதிலும் உயர்ந்து நிற்கிறாரு. ஒளிப்பதிவு கார்த்திக் சுப்பிரமணியம். படத்தின் தலைப்புக்கேற்ப பெரும்பாலான காட்சிகள் சாலையிலும் தண்ணீரிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் படமாக்கப்பட்டிருக்கு. ஜஸ்டினின் இசை உணர்ச்சி குவியல். Editing P Praveen Praveen நான் லீனியர் பாணியில சட்டென மாறும் கதைக்களம், ஆழமான எடிட்டிங் வலிமை மாறாமல் வச்சிருக்கு. கடலில் இருந்து அதிகப்படியான நீர் கடலுக்கு திரும்பாத பகு கடலில் இருந்து அதிகப்படியான நீர் கடலுக்கு திரும்பாத பகுதி கடல் போன்ற அலைகளை உருவாக்காமல் அந்த நீர் அமைதியாக இருக்கும். அதுபோல துடிப்புடன் செயல்படும் ஒரு குடும்பம் திடீர் சோகத்தால் இயல்பை மறந்து உணர்ச்சிகளை இழந்து அமைதியாகிறது அந்த குடும்பம் என்பது போல கதை சொல்லியிருக்காரு எழுத்தாளர் இயக்குனருமான தமயந்தி. இந்த படத்தில் இனவெறி, சாதி பாகுபாடு பார்க்கும் பெண்களின் மனநிலையும் அவர்களின் உறுதி மனப்பான்மையும் தெளிந்த நீரோடை போல் காட்டியிருக்காங்க இயக்குனர் தமயந்தி. கதைக்களம் நான் லீனியர் பாணியில் செல்வதால் மெதுவாக செல்வது போல் தோன்றினாலும் குழப்பம் இல்லாத மனநிலையில் பயணித்து தவறான சமூக எண்ணங்களை ஆராய்ந்து கோடிட்டு காட்டும் முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கு. அர்த்தமுள்ள சாலை பயணம் காயல். காயல் கற்றுத்தரும் பாடம் புதிய சிந்தனை முயற்சி. இந்த படம் பிளாக் ஷிப் ஓடிடி தளத்தில் அவைலபிளாக இருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காயல் படம் பாருங்க. டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. நன்றி.